அப்பா பின்னாடியே ஒட்டிக்கிறது போய். ஆ?
சாப்பிடுங்க வா.
சாப்பிடுங்க.
எந்திரிச்சிட்டியாம்மா?
இங்க இருக்கேன் இங்க இருக்கேங்கிறான்.
இங்க இருக்குன்னு சொல்றேன் தாங்க.
இருக்கீங்க.
அச்சா செல்லக்குட்டி.
இங்க இருக்கேன் இங்க இருக்கேன் அப்படின்னு.
அச்சே ஐயோ ஐயோ, போ அருவாமனைக்கு ஒரு அப்படியே படுத்து உருளக்கூடாது.
எந்திரி சாமி.
ஆ, என்னப்பா இன்னைக்கு சமையல்?
அவரைக்காய் பொரியல், அப்புறம் முருங்கைக்காய் சாம்பாருங்க.
ஆ Super super. இன்னைக்கு அவரை பொரி பொரியலாமா?
ஆமாங்க. ஐயோ பார்த்து எங்கெங்க சாமி போய் உழுகுற?
போத்த எப்படி போய் சிரிக்கிறது பாரு. நம்ம கொஞ்சம் முறைச்சோம்னா சிரிச்சிருவேன்.
ஏமாத்துறது சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துறதா?
ஆ
இங்கதான் இருக்கிறீன்னு அப்பாக்கு தெரியுது, அதான் வந்தோன்னு சொல்லிட்டீங்களே.
தயிர் போட்டியா?
ஆ இந்த குண்டால இருக்கு பாருங்க, அது பழசு.
இல்லை சூப்பர். இங்கே மணக்குதுன்னு பார்ப்போம்.
ம்
ம் ம் இதுவுமே ஒரு மாதிரி மணக்குதே. வந்து பாரு. ஏ பால் வர வர சரியில்லையா?
நேத்து நேத்தை விட இன்னைக்கு பரவாயில்லையாப்பா.
நீ பரவாயில்ல.
அதுதான் நல்லாவே இல்லை.
சப்பா நேற்று பார்க்கணும் புளிச்சிட்டு தயிர் மாதிரியே இல்லை, அது என்னமோ மாதிரி இருக்குது. ஆ?
ம் என்னவா நீ மோந்து பார்த்தியா?
ஓ நான் மோந்து பார்த்தேன், இவரும் மோந்து பார்க்குறாராமா.
ஐயோ அம்மா அப்பா தயிர்.
பாருங்க எப்படி சேட்டை பாருங்க.
ஆமா, இத்தனை நேரம் கம்முனு இருக்க முடியும் வச்சுட்டு.
அது எப்படி கொண்டம் பாரு, எப்படி கொண்டம் பாரு.
இத்தனை நேரம் அப்பாத்த அம்மா அப்பாத்த அப்படி அழுகிற மாதிரி அப்பாட்ட அப்பாட்ட அப்படின்ட்டு இருந்தேன்.
ஆ ஆ அப்பாட்ட போகணும்னு சொன்னியம்மா. ஓ எங்கிட்ட வந்து மண்ணு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லான்ட்டு
கள்ளி
போகலாமா? எங்கே போகலாம்? எங்கே போகலாம் சொல்லு சாமி, எங்கே போகலாம்?
சொல்லு, எங்க கூட்டிட்டு போக சொன்ன? மாதிரியே பேச மாத்திருவாரு.
ஆ. பூச்சி அம்மா, அது எறும்பு. எறும்பு
எறும்பு,
எறும்புடி தங்கா எறும்பு.
ஐயோ எறும்பு, எறும்பு சாக்பீஸ் போட்டு விட்டுறலாம், எறும்பு வருது.
ம். ஒரு ஊர் வாங்கினா அளவாக இருக்குது. ஆ?
ஆமாப்பா.
ஒரு ரெண்டு வேளைக்கு சாம்பார் இது. ஆ?
ம்
என்னம்பா
நம்ம பேசுற மாதிரி அவளே அதோட பேசிட்டு இருப்பான்.
என்னடி தங்க சொல்ற?
ஓகே,
உட்காந்துட்டியாம்மா? தலை சீ அழகா சீவிட்டு இருந்துச்சு, இப்போ எப்படி களைச்சிருக்குற? ஆ இப்போ பாருங்க இங்கே. ஏ குட்டி தங்க உட்காந்துட்டியாம்மா?
தலை சீவிட்டேன்.
தலை சீவிட்டியாம்மா? ம் சரி.
சரிம்மா, தலை சீவியாச்சுமா, சொல்லியாச்சு. பார்த்து
என்னம்மா கூப்பிட்றது பாரு எப்படின்ட்டு. தூக்கு, நீ கண்ண மூடி படுத்துக்கிறியா? டேய் டேய் குட்டி வெயிலி முறைக்கிறத பாருங்க. டேய் என்னம்மா? லியோ லியோவா?
பந்தி.
என்னம்மா இது யாரு கையில் வச்சுக்கிறது?
பந்தி. பந்தி.
யாரு இது? யாரும்மா இது? யாரு?
தம்பிக்கு.
தம்பியம்மா.
தம்பி.
ஆச்சே. சரி, நம்ம கோழிக்கு கோழிக்கு போய் தீ தீன் போடலாமா?
கோழி.
பா, கோழிக்கு போய் அரிசி போடலாம்.
அத்தி.
ம் அஞ்சாறு கோழிகளுக்கே இப்படி. இந்தா
சாப்பிடு.
சாப்பிடுதாம்மா.
சாப்பிடு.
ம் இவர் சாமி தண்ணி குடிக்கிறது பத்தியம்மா? பாரு தண்ணி தாவும். ஆ தண்ணி குடிக்குது பாரு.
தானு.
ஆ தம்பி கீழே விட்டு.
அம்மா.
இந்தா தம்பி. ஆ எப்படி சாப்பிடுது சாமி? செல்லக்குட்டி. யாரு கையில் வச்சுக்கிறது? யாரு யாரு?
எதுக்குமா இந்த கத்து கத்திட்டு இருக்கிற? அப்பா வினாடியே போய் நின்னாச்சு. ஆ?
வண்டி வண்டிக்கிட்டே இருக்கிறான்.
வண்டியா? என்ன சொன்னீங்க?
பந்தி.
வண்டியா? ஆஹா.
புடிச்சி வேட்டி புடிச்சி இழுத்துட்டு.
அதான் பாருங்க, குளிச்சுட்டு வந்தானே உங்களை விட மாட்டேங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே அப்பா அப்பானே கத்திட்டு இருந்தா. எங்க எங்க? அப்பா முன்னாடியே ஒட்டிக்கிறது போய். ஆ
ஆமா.
ஏ குல்ட்டி, சரியான வேலைக்காரடி நீ. இங்கே வந்தாச்சு இவரு. நான் பார்க்கலாம். என்னம்மா பிடிச்சிட்டியா? அது என்னமோ வெள்ளை கலரில் தூசியாக பறந்துட்டு இருக்குதுங்க. அதை பிடிக்கிறதுக்கு பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்ட்டு இருக்கிறான் பாருங்க. வா புஜி வா பட்டு தங்கா. வெறும் கையில் என்னமோ இருக்க மாட்டேங்குது, பார்த்துட்டே இருக்கிறான். என்னது சாமி? பூச்சியம்மா எங்கம்மா? இச்சோ என்னப்பா? சரிப்பா நிறுத்திடலாம். கொத்தமல்லி தலை தூவி வந்துடுறேன். சமையல் கட்டில் போய் நின்னாச்சு. நான் உப்பு பார்த்துட்டு நிறுத்திட்டு வரேன்னு, அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேர் பண்ணுற சேட்டையை எடுத்துடலான்ட்டு வந்தான்.
சூப்பராக இருக்குது,
காரம் ஜாஸ்தியாக இருக்குதா?
அருமையாக இருக்கும்.
பரவாயில்ல. நேரத்துலேயே இன்னைக்கு சாப்பாடு ஆயிடுச்சுங்க.
பர்ஃபெக்ட். ஆ ஒம்பது மணிக்கு இல்லையா? எட்டரையாச்சு.
எட்டு நாற்பதாச்சு.
ம் பருப்பு வேகாம இந்த அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. ஒரு விசில் மூணு விசில் விட்டுமே அப்படியே இருக்குது.
மூணு விசில் விட்டேன்.
ஒரு உப்பு பருப்புக்கெல்லாம் ஒரு விசில் தொடுப்பு குழஞ்சி போயிடுது.
ஒவ்வொரு காலைக்கு என்ன கணக்குன்னு தெரியல, குழஞ்சு போயிடாமா.
சரி ஓகே.
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி குளிச்சு ரெடி ஆகிட்டலாமா? ஆ ம் பரவாயில்ல.
ஆமாம்.
காலை எழுந்திரிச்சு சாப்பாடு ஆக்கிட்டு குளிச்சு ரெடி ஆயாச்சு.
ம் ஆமாம்.
நீ என்ன வேலை? கலெக்டர் வேலையா?
சாப்பிட்ற வேலை.
சாப்பிட்ற வேலையா?
ஆமாம்.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி. ஏ என்ன செய்ய விளையாட்டுது தங்கக்குட்டியே? டேய் நீ ஆதிக்குட்டி குளிக்க எப்போ? மத்தியானம் குளிக்க வைப்பியா?
ஆமாம்மா, நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம்.
வெயில் வந்ததுக்கப்புறமா?
ம் ம்
பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்க மாட்டேங்குது.
ம் அவ்வளோதான் இல்லை.
பரவாயில்ல, வெயில் வந்துருச்சு.
ஆமாம்.
Super super. Friends இங்கே பாருங்க மாடு பாருங்க, ஓரளவுக்கு களை வெட்டினேன். பாருங்க மம்மட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பாருங்க ஓரளவுக்கு புல்லை கொத்தி விட்டேன். இதுக்கே மூச்சு வாங்குது நமக்கு. ஆ டோய் டோ கோவம் வருது டோ. அச்சோ ஓ கோவம் வருதுமோ,
Kumani Kubidi
கோவம் வருது சம்மி. அச்சோ கோவம் வருது.
Ku
சாப்பிடுங்க வா.
சாப்பிடுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி எனக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே சாப்பிடுங்க சாப்பிடுங்கிறேன்.
ஆ சாப்பிடுங்கங்க. நீங்க எப்பங்க சாப்பிட்றது? எப்பங்க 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 சாப்பிடுவீங்க? அழகு.
மண்ணுக்குள்ளே உட்காந்து வரு பனின்னு எப்படி இருக்குது பின்னாடி.
ஆமா.
Money.
ம் மண்ணுக்குள்ளேயே உட்காந்துரு நீ எப்போ பாரு.
இப்ப சாப்பாடு ஊட்டி விட்டு மாத்தி விட்டுருவேன்.
ம் அது உப்பு டப்பா.
Boo, boo, boo.
ம் ம் உப்பு.
பூ இருக்காமாங்க அதுல.
ஆ சரி சரி பட்டு.
Boo, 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 boo.
ம் இங்கே கொண்டாந்து கொண்டாந்து மாடு கட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாட்டை காணோம். என்ன பார்க்குறீங்க இங்கே ஆதிக்குட்டி?
Body,
மாடு எங்கே காணோம்?
body, body.
மாடு எங்கே காணோம்?
Aku
ஆட்டுக்குட்டி
I Kai.
காய் சாப்பிட்றியம்மா? காய் வேணுமாம்மா ஃப்ரெண்ட்ஸ்? காய் தின்னு காய் சாப்பிட்றோம் பாரு. என்னது முருங்காயும் சாப்பிடுவான்டா.
ஆமாம், இன்னைக்கு நான் சாப்பிடும்போது கொடுத்த பாந்தாமான்னு டென்ஷன்ட்டான்.
ஆ
இப்போ பெணையும் காட்டி கேட்குறான்.
நீ சாப்பிட்டியாப்பா?
நான் சாப்பிட்ட சாமி, ஆதிக்குட்டிக்கு சாப்பாடு.
ஃப்ரெண்ட்ஸ் காய்கறி சாப்பிட்டாச்சு. அடுத்தது வந்து காது ஆதிரனுக்கு சாப்பாடு.
ஆமாம்.
இப்போ நானும் சாப்பிட போகிறேன்.
ம்
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
பாய்.
பார் பார் டேய் கம்முன்னு நீ ஒரு கம்முனே இருக்க மாட்டேங்கிறார்.
வை வச்சிரு.